ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஹல்லேலூயா. சோர்ந்து போனீர்களோ? என்னால் முடியாது, எனக்கு நடக்காது, இது வாய்க்காது, ஏன் அப்படி நடக்குது, துவண்டு போனீர்களோ? ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை வெற்றிகரமாய் நடத்துகிறார் என்கிறதை அறிகிற உணர்கிற நல்ல நாட்களாய் இந்த நாட்கள் மாறுவதாக. கிதியோன் எதிரிகளால் பயந்து இஸ்ரவேலர்கள் மலையிலும் குகையிலும் ஒளிந்து கொண்ட போது கிதியோன் அறுவடை செய்ய இருக்கிறார். அவர்கள் வெட்டுக்கிளிகளைப் போல வருவார்கள், எல்லாவற்றையும் கொண்டு போய் விடுவார்கள். கிதியோன் மாத்திரம் தனியாய் நின்று போர்க்களத்தில் நின்றபோது தேவதூதன் அவனை பார்த்து சொல்கிறார். வாசிக்க கேட்கலாமா?
பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார்.
பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார்.
நியாயாதிபதிகள் 6:12.
ஆமென். நியாயாதிபதிகள் 6:12 கிதியோனை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க தனிமை அல்ல, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். Praise the Lord. Hallelujah. Thomas Alva Edison அவருடைய கண்டுபிடிப்புகளால் இன்னைக்கு உலகமே பிரகாசிக்கிறது. ஆனால் ஆரம்பத்தில் அவர் கடந்து வந்த பாதை கடினமானது. விஷக்கிருமிகள், எதிரிகள் அவருடைய ஆய்வகத்தை தீயிட்டு கொளுத்தினார்கள். எல்லா ஃபைல்ஸ், எல்லா கோப்புகளும் எரிந்து சாம்பலானது. நிறைய தண்ணீர் ஊற்றி அணைத்தார்கள். முட்டளவு தண்ணீரில் அவர் நின்றாராம். ஏதோ காலில் தட்டுப்பட்டது போல இருந்தது. ஒரு பேப்பர் கட்டுக்குள் அதை வெளியே எடுத்த போது அவருடைய போட்டோ மாத்திரம் எரியாமல் இருந்தது. அவனை சொன்னா, என்னுடைய போட்டோ மட்டும் எரியலையே அந்த கட்டுக்குள்ள, அப்போ எனக்கு இன்னும் தன்னம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லி வாழ்க்கையில முன்னேறி அநேக கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்தார். வாழ்வு ஆசீர்வாதமாய் அவருக்கு மாத்திரமல்ல உலகத்துக்கே மாறிற்று. கர்த்தர் கூட இருக்கிறார். ஆமென். கிதியோன் நினைச்சார், ஒருவேளை என்கிட்ட 32,000 பேர் இருக்காங்க, அப்படி இல்லை, எல்லாரையும் குறைச்சி வெறும் 300 பேரை கூட்டிட்டு போப்பா, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. நீங்க சும்மா இருப்பீங்க, நான் உனக்கு யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லி துதித்த போது, எக்காலத்தை ஊதுன போது ஒரு அற்புதம் நடந்தது. துதித்து பாருங்கள், கர்த்தர் கூட இருக்கிறார். ஆமென். உங்கள் வாழ்வில் ஜெயித்த தருவார். எதிரிகள் ஓடுவார்கள், நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஆமென். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாய்க்காமல் போகும். உன்னை மட்டும் புரிஞ்சிருக்க, மனுஷன் இருக்கிறானே இல்லையோ, ஆண்டவர் அந்த கிரேட் கமிஷன் சொல்லுவாங்க. மத்தேயு 28ஆம் அதிகாரத்துல கடைசியில பிரதான கட்டளை அதுல சொல்லிட்டு சொல்றார், உலகத்தின் முடிவு பரியந்தமும் கடைசி நாட்களிலும் உலகத்தின் முடிவு பரியந்தமும் கடைசி நாள் வரையிலும் நான் உங்க கூட இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோசுவா திகைக்கிறார், மோசேயின் காலங்கள் முடிந்து விட்டது, என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? கர்த்தர் சொன்னார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகவில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்கிறார். ஆமென்.
கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர்களும் கைவிட மாட்டார். அந்த இயேசப்பாவை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, நீர் கிதியோனுக்கு மாத்திரமல்ல எங்களுக்கும் கர்த்தர் கூட இருந்த அற்புதங்களை செய்யும். பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஆமென்.